ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Bigg Boss season eight வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிக் பாஸ் வருது அப்படின்னு சொன்னாலே, அது இல்லாமல் இன்னொரு நியூ சீரியல் ப்ரோமோ லான்ச் ஆகிட்டாலே ஒரு சீரியல் முடியுதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் ஆடியன்ஸ் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, முத்தழகு சீரியல் வந்து எண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிஆர்பியுமே வந்துட்டு தொடர்ந்து டவுன் ஆகிட்டே வராங்க. ஒரு பக்கம் வந்து சீரியல் வந்து லாங் ரன்னிங் சீரியலாக போயிட்டு இருக்கு. ஸோ மேபி இதை எண்ட் பண்ணிட்டு டேரெக்டாக அந்த சீரியல் வேறு ஏதாவது நியூ சீரியல் லான்ச் பண்ணிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ஆடியன்ஸ்க்கு இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கான அப்டேட் வந்து நேற்று நான் வந்து ஒரு வீடியோவை சொல்லியிருந்தேன், ரெண்டு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ட்ரெண்டி டெக்கிஸ் சேனல் சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்று வந்துட்டு சீரியலாக எண்ட் பண்ணிட்டு வேறு ஏதாவது நியூஸ் லான்ச் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா சேனலுக்கு இன்னொரு பிளான் இருக்கும். என்னன்னா இப்போ அந்த serial eight fifty plus episodes கிட்ட வந்துட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது எபிசோடு தான் எடுத்து வச்சுட்டா தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸ் வந்து கிராஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ். ஏன்னா ஆஃப்டர்நூன் சீரியலில் லான்ச் ஆன ஒரே டைம்லேயே வந்துட்டு தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸில், அதாவது த்ரீ தேர்ட்டி லான்ச் ஆகி அதே ஸ்லாட்லேயே தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸ் கிராஸ் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம். முக்கியமாக விஜயில் எனக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் சீரியல் நினைக்கிறேன் ஒரு லாங் ரன்னிங், இது இவ்வளோ எபிசோட்ஸ் போயிட்டு இருக்க ஒரு சீரியல் முத்தழகு. அதுவும் இல்லாமல் இந்த சாதனையை அவங்க அப்படியே வச்சுக்கிட்டு தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸை ரீச் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து சேனலுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே நேற்று வந்து சொல்லியிருந்தேன். அதுதான் வந்து நேற்று சேனலுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க போல், அதாவது முத்தழகு ஆர்டிஸ்ட் சைட்லேருந்து. ஸோ இப்போதைக்கு பிளான் என்னென்னா முத்தழகு சீரியல் என் பண்ணாமல் தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸ்க்கு மேலே கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு நடுவில் டிஆர்பி வந்து ஒரு பெரிய மேட்டர், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதுக்காக சீக்கிரம் அந்த டூ த்ரீ வேறாச்சும் கொஞ்சம் கொண்டு வந்து ஸ்டோரியில் சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். மேபி அந்த குழந்தைங்களாம் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி ஒரு ஃபைவ் இயர்ஸ் லீப் இல்லை டூ இயர்ஸ் லீப் அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டு சீரியல் கொஞ்சம் மூவ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணணும். பட் இப்போதைக்கு முத்தழகு சீரியல் எண்ட் இல்லை, தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸ்க்கு மேலே அவங்க பிளான் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்க அப்டேட். ஸோ வெயிட் பண்ணுவோம். தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு மினிமம் தேவைப்படும். மேபி இந்த இயர் வரைக்குமே அவங்க போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம், அதாவது ஜனவரி பிப்ரவரி அந்த டைமில் தான் வந்து அவங்க எண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போதைக்கு முத்தழகு எண்ட் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ டீம் எனக்கு தெரிஞ்சு நல்ல டீமே, நல்ல ஒரு டிஆர்பியான சீரியல். ஏன்னா இப்போ இருக்கிற ஆஃப்டர்நூன் சீரியல்ஸ்லேயே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான சீரியல் முத்தழகு மட்டும்தான். ஸ்டோரியை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா நல்ல ரேட்டிங் வந்துட போகுது. ரேட்டிங்கை விட அவங்களுக்கு என்ன வேற என்ன வேணும்? ஏன்னா த்ரீ தேர்ட்டியில் இந்த சீரியல் லான்ச் பண்ணும்போது என்னங்கப்பா த்ரீ தேர்ட்டிக்கு போய் இந்த சீரியல் லான்ச் பண்ணுறீங்க, ரேட்டிங்லாம் வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்த நேரத்தில் இவங்க ஃபோர் ப்ளஸ் ரேட்டிங்ஸ் வரைக்குமே அந்த த்ரீ தேர்ட்டி ஸ்லாட்டில் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய சாதனை தான் முத்தழகு பண்ணது. அதுவும் இல்லாமல் ஒரு இப்போதைக்கு ஒரு பெரிய கோர் ஸ்டோரி இருந்தால் தான் சர்வை பண்ண முடியும் சீரியலில் அப்படின்னு சொல்லும்போது வெறும் டூ ஒய்ஃப் கான்செப்டை மட்டும் வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் எபிசோட்ஸ் கொடுத்ததே பெரிய விஷயம். ஏன்னா தென்றல் தனித்தொடமைக்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி இருந்துமே அவங்க சீக்கிரம் எண்ட் பண்ணிட்டாங்க. கேவியாக இருக்கட்டும், ஈரமான ரோஜாவாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்டோரி இருந்த சீரியல்ஸ் இவ்வளோ சீக்கிரம் எண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது இந்த சீரியல் எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து எபிசோட்ஸ் வந்ததே ஒரு பெரிய லக்கு தான். ஸோ அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சேனலுமே பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.